உங்களுக்கு நீங்க முதல்ல பெரியார் கொள்கையில இருந்தீங்க, அப்புறம் உங்க கொள்கையில மாறுபாடு வந்திருக்கு. அதே மாதிரி அவங்களுக்கும் ஒரு மாறுபாடு வந்திருக்கலாம்ல?
அப்படி இல்லை, நீங்க தொடக்கத்திலேருந்து நான் இறை மறுப்புல இருந்தேன். அப்புறம் ஒரு தேசிய இன விடுதலைக்கு வரும்போது என்னுடைய வழிபாடையும் சேர்த்து மீட்கிறது தான் என்னுடைய பெருங்கடமையா இருக்குது. ஒரு தேசிய இனத்தின் விடுதலையில மொழி, இனம், கலை, இலக்கியம், பண்பாடு, மெய்யியல் வழிபாடு எல்லாத்தையும் சேர்த்து மீட்கணும். அப்ப அப்படி வரும்போது எங்களுடைய இறை தேடி வேறு தேடி நான் போகும்போது என்னுடைய இறை எதுன்னு தெரியும் போது நாங்கள் தொடறோம். நீங்க அப்படி இல்லையே, நீங்க அப்படி இல்லையே. உங்களுக்கு வந்து இப்பதான் முருகனை தெரியுது அப்படின்னா இது எப்படி? நீங்க எடுத்தவொடனே தொட்டிருக்கணும்ல. அதை விட்டுட்டு நீங்க இவ்வளவு காலம் விநாயகர் சதுர்த்தி தானே போற்றிட்டு இருந்தீங்க. இப்ப திடீர்னு முருகன் மாநாடு, அதுலேயே நீங்க திருப்பரங்குன்றம் மலையில ஏற்பட்ட சிக்கலை அதை பயன்படுத்திக்கிட்டு எண்ணூறு ஆண்டுகளுக்கு மேல அங்க வழிபட்டு கொண்டிருக்கிறாங்க மக்கள், எந்த பிரச்சனையுமே வரல. திடீர்னு வந்து அதுல வந்து தலையிட்டு அதை ஒரு பிரச்சனையை பார்த்து இப்ப நீங்க பார்க்கணும். ஒரு நாட்டின் மதிப்புமிக்க தலைவர், மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கிற தலைவர் ஐயா அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு ஒருவர் வந்து இந்து மக்களின் ஒற்றுமைன்னு பேசுறாப்புல. இந்திய மக்களின் ஒற்றுமை, ஒருங்கிணைந்த நாட்டு மக்களினுடைய ஒருமைப்பாடு, தேச ஒற்றுமைன்னு பேசாம இந்து மக்களின் ஒற்றுமைன்னு பேசுறாப்புல. அப்ப மக்களை மதங்களால கூறுபட்டு பிரிவினையை தூண்டுகிற ஆள் யாரு? ஒரு நாட்டின் பொறுப்புமிக்க தலைமை இப்படி பேசினா எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும் சொல்லுங்க. சரி, இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கிட்ட வரி வேணான்னு சொல்லிடுவீங்களா? இல்லை மற்றவங்களுக்கெல்லாம் ஜிஎஸ்டி பதினெட்டு விழுக்காடு, இவங்களுக்கு எட்டு விழுக்காடு பத்து விழுக்காடுன்னு அறிவிப்பீங்களா? பதில் இருக்கா? சரி, நீங்க உலகத்திலே பீஃப் எக்ஸ்போர்ட்டுகே இந்துஸ்தான் is number ஒன்னுகேன்னு நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா மோடி பேசுறாங்க. இந்த மாட்டுக்கறி பால் ஏற்றுமதி செய்ததெல்லாம் அதிகமா இந்திய நாடு வருவாயை ஈட்டுது. மாட்டுக்கறி அதிகமா ஏற்றுமதி செய்யற நாடுகள் எதுன்னு பட்டியலிட்டு எனக்கு சொல்ல முடியுமா? அவ்வளவும் இஸ்லாமியர் கிறிஸ்தவ நாடுகள். அப்போ இந்த இந்து நாடோட தான் எங்களுக்கு தொடர்பு, வர்த்தகம், தொழில், பாதுகாப்பு, இதுல எல்லாம் எங்களுக்கு தொடர்பு, ஒப்பந்தம். இஸ்லாமிய கிறிஸ்தவர் நாடுகளோடு எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லைன்னு இந்த நாடு பகிரங்கமா அறிவிக்குமா? பதில் இருக்க? இங்க கோயிலை கட்டினா இங்க வந்து மசூதி எங்கெங்க இருக்குன்னு தேடி இடிக்கிறீங்களே. அரபு நாட்டுல துபாயில நீங்க இந்து கோயிலை கட்டி போய் நாட்டின் பிரதமர் திறந்து வைக்கும் போது எந்த இடையூறும் இல்லாம அந்த நாடு அனுமதிச்சது இஸ்லாமிய நாடு. அது எப்படி? ஏன் அந்த மாண்பு அந்த பண்பாடு எனக்கிட்ட இல்ல? எல்லா நாடுகளையும் அமெரிக்கா, கனடா, பிரான்ஸ் எல்லா நாடுகளையும் சீக்கிய கோயில்கள் இருக்கு, இந்து கோயில்கள் இருக்கு. அவன் கட்டி வழிபட அனுமதிக்கிறான, அந்த மாண்பும் பண்பாடும் ஏன் எனக்கிட்ட இல்ல சொல்லுங்க? இங்கதான் உயிர்மை நேயம் இருந்தது. உயிர்களை கொல்லுவது பாவம்னு போதிச்ச புத்தன், மகாவீரர், இவங்கெல்லாம் தோன்றிய மண், மகான்கள் தோன்றிய மண் இது. எங்க மூதாதைகள், நாங்க தமிழர்கள் வந்து மனிதநேயவாதிகளே அல்ல, உயிர்மை நேயர்கள். இல்லைன்னா பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும்னு பாடலையே எங்க மூதாதை, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்னு பாடனா. பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக என்று பாடல, பல் உயிர்களை போற்றுன்னா. இதுல இருந்து தெரியுதா நாங்க மானுட நேயர்கள். காக்கை குருவி எங்கள் சாதி அப்படின்னு தான் பாடினா எங்க பாட்டன் பாரதி. அது இவங்க இன்றைக்கு தேர்தல் வரும்போது தொடுவது ஏன்? இப்ப பாரதிய ஜனதா என்னைக்கு ஆட்சிக்கு வந்துச்சு? இது பனிரெண்டாவது ஆண்டு முடிய போகுது. இங்க எத்தனை ஆண்டுகளா இருக்கு? ஆர் எஸ் எஸ் அமைப்பு இந்திய நாட்டின் விடுதலைக்கு முன்பிருந்தே இருக்குது, முன்பிருந்தே இருக்குது. அன்னைக்கெல்லாம் வராதது இந்த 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 இவ்வளவு காலம் வராது திடீர்னு இப்போ எப்ப இந்த பதினஞ்சு ஆண்டுல ஒரு தடவை தொட்டுருக்கலாமே முருகனை. இப்ப எதை தொட்டா இங்க நுழையலாம்ங்கிறீங்க. அவன் வெறுங்கையோடவும் இல்லை, அவன் அவன் வேலோட வேற இருக்கான். உங்களுக்கு புரியுதா? அதெல்லாம் சும்மா நான் திரும்ப திரும்ப சொல்றேன். நீங்க என்னதான் மாநாடு போட்டாலும் எங்கள் இறை பழனிசாமிய கும்பிட்டுட்டு இங்க ஐயா பழனிசாமிக்கு பின்னாடி தான் நிக்கணும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.